கோவை கோல்ட்வின்ஸ் பகுதியில் உள்ள வீரியம்பாளையம் சாலையில் பழமையான கோவில் என கூறி வழித்தடம் உள்பட பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை ஆக்கிரமித்தவர்களிடமிருந்து இடத்தை மீட்க கோரி கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தும் இதுவரை நடவடிக்கை இல்லை என பகுதிவாசிகள் வேதனை எல்லோருக்கு வணக்கம் என் பேர் ஸ்ரீரன் நான் வந்து கோயம்புத்தூர்ல கோல்டு வின்ஸ்ல வார்டு நம்பர் செவன் கார்பரேஷன்ல குடியிருக்கிறேங்க இதுல வந்து கோல்டு வின்ஸ்ல இருந்து வீரியம்பாளையம் ரோட்ல என்னுடைய சைட் ஒருத்தர் மாதிரி வந்து நூத்தி முப்பத்தஞ்சு அடி நீளத்துக்குமோ முப்பத்திரண்டு அடி அகத்துக்கும் ஒரு கோயில் என்கரோஜ்மென்ட் ஒன்னு கட்டிருக்காங்க அதே மாதிரி அந்த ரோட்ல வந்து நிறைய பேர் வந்து பிரைவேட் பெர்சன்ஸும் வந்து அவங்கவுங்க வீட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி என்க்ரோஜ்மெண்ட் பண்ணிருக்காங்க இது அந்த மாதிரி நான் ரெண்டாயிரத்தி இருபதுல டிசம்பர் மாசம் வந்து கலெக்ட்ரு முதலமைச்சர் எல்லாத்துக்குமே வந்து மனு அனுப்புனதுல எந்த நடவடிக்கை எடுக்காதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி மாசம் ஹை வந்து ஒரு அபிடாவிட்டு தாக்கல் பண்ணுங்க ரிட் ரிட்மோ அவங்க எடுத்துட்டு வந்து ஆர்டர் போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆக ஆர்டர் போட்டாங்க அப்போ வந்து அந்த ஆர்டர் வந்து எடுக்கிறதுக்காக வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாங்க போலீஸ் டீமு கார்பரேஷன் ஆஃபீஸர் தான் வந்து எடுத்து எடுக்கிறக்காக வந்தாங்க என்ஃப்ரோஸ்மெண்ட்டை அப்போ வந்து பிஜேபியுமே இந்த முன்னணிக்காரன் வந்து கோயில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கலாட்டம் பண்ணனால அவங்க வந்து எல்லாமே எடுக்காமல் ரிட்டன் போயிட்டாங்க அதுக்கு பின்னாடி வந்து கார்பரேஷன்லேருந்து முப்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது நாங்கள் இருபத்தெட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் எடுத்தாச்சு பேலன்ஸை வந்து நாங்கள் சீக்கிரம் ரிமூவ் பண்ணி தரான ஒரு அண்டர்டேக்கிங் லெட்டர் ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்னு ஒரு ஹைகோர்ட்டில் சப்மிட் பண்ணாங்க ஆனால் அவங்க அதுக்கு பின்னாடி எதுவுமே எடுக்கல எடுக்காதனால நான் மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் வந்து கண்டமெண்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணேன் அந்த கண்டமெண்ட் பெட்டிஷன் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு ஹை கோர்ட்டில் வந்து இப்போ கேஸ் நிலுவையில் இருக்கு கோயில் தரப்புலேருந்து வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இது வந்து தடை கேட்டு இது மாதிரி அப்பீல் போனாங்க அது வந்து அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க விசாரணைக்கு எடுத்துக்கல சோ அதுக்கு பின்னாடி வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து ஆபீசர்ஸ் வந்து அது வந்து என்க்ரோஜ்மெண்ட் ரிமூவ் பண்ணல எல்லாமே மறுபடியும் என்ன வந்து எடுத்தாங்களோ ஒரு போர்ஷன் பண்ணிட்டாங்க ப்ரைவேட் கார்பரேஷன் சரி கோயில் தரப்புலையும் சரி எல்லாமே பண்ணிட்டாங்க அதே மாதிரி அவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போ வேணாலும் நைட்டு மகளை வந்து மைக் செட் வச்சு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா அங்கே குடியிருக்க எல்லாமே பண்றாங்க வேணும்னா டார்ச்சர் பண்ணனா இது ஒரு ஏன்னா பிரச்சனை நடந்தப்ப வந்து வீடு வந்து எல்லாம் தாக்குதல் நடத்துனாங்க அப்ப சொன்னதே வந்து நீ ஒரு ஆள் குடியிருக்கு விடமாட்டா அப்படின்னு சொல்லி சொல்லி தாக்குதல் நடத்துனாங்க இந்த தாக்குதல் சம்மந்தம் வந்துன்னா டிஜிபி வரைக்கும் அப்போ சைலேந்திர பாபு சார் இருந்தார் போய் பெட்டிஷன் கொடுத்து கூட ஒரு எஃப்ஐஆர் கூட போடலீங்க இன்னைக்கு வைக்க அதே மாதிரி வந்து ட்ரைனேஜ் வாட்டர் வேணும்னா என்னுடைய வீட்டுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் வீட்டு இந்த பில்டிங் முன்னாடி வந்து என்னென்ன அரைஞ்சல் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டு அது ஏதோ ஒரு வகையில் கேஸ் வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு